அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் பெரிய சட்டை எப்படி வந்து தைக்கிறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாம். பிகினர் கூட ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு தான் இந்த சட்டையோட லுக் வந்து இருக்கும். ரொம்ப ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். பார்க்குறதுக்கு வந்து சட்டை எப்படி தைக்கிறது அப்படிங்கிற பயம்லாம் நமக்கு தேவையே இல்லை. நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறதையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டில் இருந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்கெட் வந்து தைக்கலாம். பாக்கெட் தைக்கும்போது ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மடித்து வந்து தையல் போட்டுக்கோங்க. ரொம்ப பட்டையாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் முக்கால் இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு வந்து தையல் போட்டுக்கோங்க. இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து வரும். அதாவது பட்டன் பட்டி காஜா பட்டிக்கு அந்த மாதிரி வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் மேலே பிசுறு மாதிரி தெரியுதுல, இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இருந்தால் நமக்கு காலர் வைக்கும் போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம மடித்து தச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மடிக்கிறது வந்து காஜா பட்டி. காஜா பட்டிக்கு மேலே இருந்து நம்ம மடிக்கணும். அதே தான் ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு ஒரு இன்ச்சில் இருந்து முக்கால் இன்ச் அளவுக்கு நம்ம வந்து கேப் விட்டுட்டு இந்த மாதிரி மடித்து தையல் போட்டுக்கலாம். ஓகே, இந்த மடித்து தைச்சாச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பட்டி நம்ம வந்து இது மேலேருந்து கழுத்துலேருந்து தைச்சோம்ல, இது வந்து பார்த்திங்கன்னா கீழே அந்த இடுப்பு பகுதியிலேருந்து மடித்து தைக்கணும். இந்த மாதிரி தைச்சாதான் நமக்கு வந்து ரெண்டு சைடுக்கும் வரும். ஏன்னா இந்த பீஸ் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஐம்பது பீஸ் தைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி வந்து மேலேருந்து ஒரு ஐம்பது பீஸ் வந்து தைச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கீழேருந்து ஒரு ஐம்பது பீஸ் வந்து தைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து காஜா பட்டி இருக்குல்ல, அதில் வந்து நம்ம பாக்கெட் வைக்கணும். காஜா பட்டியில் தான் நம்ம வந்து பாக்கெட் வைக்கணும். அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு வர்றதில் நம்ம வந்து பாக்கெட் வைக்கணும். பாக்கெட் வந்து எப்படி வைக்கணும்னா கரெக்டாக அந்த ஆம்ஹோல் வந்து கட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு நேராக தான் நம்ம வந்து இந்த பாக்கெட்டே வைக்கணும். அந்த காஜா பட்டியிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச் வந்து கொஞ்சம் கேப் விட்டுக்கணும். விட்டுட்டு கரெக்டாக அந்த ஆம்ஹோலுக்கு நேராக பாக்கெட் வச்சோன்னா நம்மளுக்கு போடும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்து வந்து பக்குவமாக வந்து தைச்சிக்கோங்க. இப்போ வந்து பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேர் கோடு மாதிரியே வந்து நம்ம தைக்கணும். அப்போ தான் வந்து பாக்கெட் தைச்சிருக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நமக்கு வந்து தெரியாது. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கோடெல்லாம் வந்து அந்த அந்த காஜா பட்டியில் இருக்கிற கோடு அதுவும் அந்த பாக்கெட் உள்ள கோடும் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி அந்த லைன்கள்லாம் ஒன்றும் போல் வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். கட்டாயம் வந்து முடிக்கும் போதும் ஸ்டார்ட் பண்ணும் போதும் பாக்கெட்டுக்கு பேக் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க, இல்லைன்னா நமக்கு பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நம்ம பாக்கெட் வந்து வச்சாச்சு. இன்னி வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு வந்து நம்ம அதுவுமே ஃபினிஷ் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பேக் சைடு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பேக் சைடு பார்த்திங்கன்னா ரெண்டு யோக் பீஸ் வந்து கொடுத்துருப்பாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு வந்து பீஸ் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து யோக்குன்னு வந்து சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வச்சு பார்க்கணும். எனக்கு வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக வந்து பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு கரெக்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த யோக் பீஸ் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பீஸு, அந்த பேக் சைட் பீஸ் இருக்குல்ல, அதில் மேலே ஒரு பீஸு, அதுக்கப்புறம் கீழே ஒரு பீஸ் வச்சு வந்து நம்ம தை தையல் போட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியுதா? மேலே ஒரு யோக் பீஸ் வச்சுருக்கேன், கீழே ஒரு யோக் பீஸ் வந்து வச்சுருக்கேன். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக் சைடு பீஸ் வந்து நம்ம பெருசாக இருக்கும்ல, அந்த பீஸ் வந்து வச்சாச்சு. இப்போது நம்ம ஒரு தையல் போட்டுட்டு இப்படி நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா அந்த பிசுறு எல்லாமே நமக்கு வந்து உள்ளே போயிடும். பிசுறு எதுவுமே நமக்கு வெளியே தெரியாது, பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். இப்போ வந்து மேலே ஒரு பே பதிவு தையல் வந்து போட்டு விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். பேக் சைடு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது அந்த ஃப்ரண்ட் சைடு வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக ஒரு அரை இன்ச் கேப் இருக்கிற மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சைடு என்ன அளவோடு ஜாயின் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த சைடும் அதே அளவோடு ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஜாயின் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம ஸ்லீவ் மடித்து வந்து தைக்கணும். நீங்கள் வந்து ஸ்லீவெல்லாம் வந்து மொத்தமாக ஐம்பது பீஸ்க்குமே வந்து தைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எடுத்து எடுத்து தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். ஐம்பது ஃப்ரண்ட் பீஸ், ஐம்பது பேக் பீஸ் எல்லாமே வந்து மொத்தமாக ஸ்டிச் பண்ணி வச்சுக்குவோம். அதே மாதிரி ஸ்லீவுமே அப்படி தான் மொத்தமாக தைச்சிட்டு கட் பண்ணி எடுத்து நீட்டாக அடுக்கி வச்சுக்குவோம். அப்போ வந்து நம்மளுக்கு தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தைச்சிட்டு இருக்கும்போது நமக்கு டைம் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் மொத்தமாக வந்து தைச்சி வச்சுட்டு நம்ம வந்து அட்டாச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். கையுமே இந்த மாதிரி மடித்து தைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அட்டாச் பண்ண வேண்டியது தான். கரெக்டாக அந்த வளைவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். சில டைம் வந்து இதில் அப் அண்ட் டவுன் வர மாதிரி இருக்கும், சில டைம் வந்து கரெக்டாக வரும். ஒரு சட்டை நம்ம தைச்சி பார்க்கும் போதே தெரியும், இந்த கை வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டால் நமக்கு வந்து அட்டாச் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து தோணும். அந்த மாதிரி ஒரு சட்டை ஃபஸ்ட்டு வந்து தைச்சி பார்த்துட்டு கொஞ்சம் அங்கே பெருசு அந்த மாதிரி கொஞ்சம் இருந்தது, அப் அண்ட் டவுன் வந்தது அப்படின்னா லைட்டாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகே, ரெண்டு ஸ்லீவுமே வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து ரெண்டாக மடிச்சுட்டு கரெக்டாக வந்து ஆம் ஹோல்லாம் ஒரே மாதிரி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு வந்து கரெக்டாக தான் அளவெடுத்து வந்து கட் பண்ணியிருப்பாங்க. அதனால் கரெக்டாக ஒரு அரை இன்ச் அந்த மாதிரி ஒரு முக்கால் இன்ச் கேப்பில் வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப தள்ளி வந்து பட்டையாக ஜாயின் பண்ண வேணாம். கட்டாயம் வந்து டபுள் ஸ்டிச் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், நம்மளுக்கு லைட்டாக தான் வந்து அப் அண்ட் டவுன் வந்திருக்கு. அது நம்ம மடித்து தைக்கும் போது நமக்கு கரெக்டாக வந்துடும். ஒரு சைடு ஜாயின் பண்ணியாச்சு, இன்னொரு சைடும் அதே மாதிரியே ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இந்த ஆம் ஹோலில் வளைக்கும் போது ரொம்ப வளை கொடுத்து வளைச்சி விடாமல் லைட்டாக ஸ்ட்ரைட்டாகவே வந்து தையல் போடுங்க. நம்ம வந்து ரொம்ப வளைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கைக்கிட்ட சுருங்குற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அவ்வளோதான், டபுள் ஸ்டிச் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கீழே மடித்து வந்து தைக்கலாம். கீழே வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு மடித்து தைச்சாலே போதும், நமக்கு கரெக்டாக இருக்கும். கோட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெல்லிசாக வந்து நம்ம மடிக்கணும். சட்டைக்கு வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மடித்தாலே கரெக்டாக இருக்கும். அந்த பிசுறு எதுவுமே தெரியாமல் நீட்டாக மடிச்சுக்கோங்க. மடிக்கும் போது ஒன்று போல் வந்து மடிச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ அந்த சைடு ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சைடு வந்து நம்ம ஃபஸ்ட்டு மடிச்சிருப்போம்ல, அதை எடுத்து இப்படி வச்சு பாருங்கள். வச்சு பார்க்கும்போது நமக்கு அப் அண்ட் டவுன் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கீழே சரி பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து வச்சு பார்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது எனக்கு மேலே கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ராவே கிளாத் இருக்குது, தெரியுதா? இப்போ வந்து கீழே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தைச்சிட்டோம் மடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக மேலேயும் கரெக்டாக வந்துடும். இப்போ ஒரே ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே அளவாக இருக்கும். நம்ம ஒரு சட்டை தச்சு பார்க்கும்போது இந்த அளவுக்கு தச்சா நம்ம மடித்து தைச்சா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஐடியா நமக்குமே வந்துடும். அவ்வளோதான். கீழேயுமே மடித்து தைச்சிட்டு இந்த சட்டையை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனி வந்து காலர் மட்டும்தான் வைக்கணும். கேன்வாஸ் வச்சு காலர் எப்படி தைக்கிறது அப்படிங்கிற வீடியோ நம்ம ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம். சட்டை வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது ஒன் இயர்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் அந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம கேன்வாஸ் இல்லாமல் கேன்வாஸ் வச்ச மாதிரியே காலர் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு வந்து கேன்வாஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு சில டைம் வந்து அந்த கேன்வாஸ் காலி ஆயிடுச்சு அப்படின்னா நாங்கள் இந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். கரெக்டாக இந்த மாதிரி நெக்குக்கிட்ட அளவு வச்சுட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டு கரெக்டாக கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கீழே இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டதுக்கு அப்புறமா இந்த சைடு வந்து திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு தையல் போட்டுட்டு மிச்ச தையலை வந்து மேலே அப்படியே போட்டு விட்டுருங்க. இந்த காலர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ஒரு பீஸாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு இதே சின்னதாக இருந்தது அப்படின்னா நீங்கள் மேலேயும் ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். அந்த சைடு எப்படி வந்து தையல் போட்டோமோ அதே மாதிரி இந்த சைடு வந்து தையல் போட்டுக்கலாம். போட்டு முடித்ததுக்கப்புறமா கரெக்டாக அந்த தையலை ஒட்டியுமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க.
கரெக்டாக அந்த தையலை ஒட்டி வந்து கட் பண்ணி விட்டால் தான் நமக்கு வந்து திருப்பும் போது சுருக்கம் எதுவுமே வராமல் இருக்கும். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ நல்ல பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து திருப்பி விட்டுட்டு நல்லா அந்த ஷார்ப்பாக வரணும் அப்படின்னா இந்த சிசரை வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த எட்ஜெலாம் வந்து நல்லா எடுத்துகிட்டு வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து மேலே ஒரு தையலும் சென்டரில் ஒரு தையலும் போட்டுட்டு இந்த காலரை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். மேலே ஒரு தையல் போட்டாச்சு. அதே மாதிரி இந்த சென்டர்லேயும் ஒரு தையல் போட்டு விட்டுருங்க. இப்போது அந்த சட்டையில் வச்சு நம்ம அட்டாச் பண்ண வேண்டியது தான். இது வந்து எப்படி ஒரே தையலில் நம்ம தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம நூல் வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதே மாதிரி ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கணும். எப்படி வந்து தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். கரெக்டாக வந்து அந்த சட்டை பீஸ் அந்த கழுத்து பகுதியை எடுத்துக்கோங்க. இதை வந்து காலர் பார்த்திங்கன்னா கீழே உள்கூடி வந்து நம்ம மடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து மடிக்கணும். இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் உள்ளே வந்து க ரெண்டு சைடுமே வந்து கால் இன்ச் கால் இன்ச் வந்து மடித்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து மடித்து விட்டுக்கோங்க. நீங்கள் கையால் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கனாலே இந்த கிளாத் வந்து நின்றுக்கும். சில கிளாத் வந்து நல்லா படபடன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் நின்றுரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே க அதாவது இந்த கழுத்து பீஸ் இருக்குல்ல, அதை வந்து உள்ளே இந்த மாதிரி விட்டுட்டு சென்டரில் விட்டுட்டு மேலே வந்து தையல் போட்டுக்கோங்க. இப்படி தைக்கும் போது நமக்கு வந்து ஒரே தையலில் ரெண்டு சைடும் வந்து தையல் விழுந்துடும். நமக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், ரெண்டு பீஸ் வந்து கீழே மடிச்சு தான் இருக்குது. கால் இன்ச் கால் இன்ச் வந்து மடிச்சு தான் இருக்குது. இப்போது அந்த கழுத்து பீஸை மட்டும் பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாமல் உள்ளே விட்டுட்டு நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். நம்ம வந்து அளவு வச்சு தான் கட் பண்ணோம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாகவோ அப்படி இருந்ததுன்னா லைட்டாக வந்து இந்த கழுத்து பீஸை வந்து இழுத்து தைச்சிங்க அப்படின்னாலுமே கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நம்ம வந்து ஒரே தையலில் ரெண்டு சைடுமே வந்து தையல் போட்டாச்சு. இந்த சைடும் தையல் விழுந்துருச்சு, அதே மாதிரி இந்த சைடும் நமக்கு வந்து தையல் விழுந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், அந்த சட்டை வந்து நமக்கு ஃபினிஷ் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.